கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தருகிற வாழ்வு தரும் ஜீவனுள்ள வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படியாய் சொல்கிறது: கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். என்ன ஒரு அருமையான வார்த்தை பாருங்க. நமக்கு என்னெல்லாம் தேவை இருக்கோ ஆண்டவர் இயேசுவினிடத்தில் நம்ம கேட்டால் அவர் நிச்சயமாய் நமக்கு கொடுப்பார். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று இந்த வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. அப்போ எந்த ஒரு மனுஷன் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால ஏசப்பா கிட்ட கேட்குறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். பாருங்கள், என்ன உங்களுக்கு தேவையோடு இருக்கீங்க? ஒருவேளை வியாதியா, கடன் பிரச்சனையா, வறுமையா, தரித்திரமா, ஒருவேளை நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை நல்ல தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் வேணும், நல்ல வருமானம் வேணும், பிள்ளைகள் நல்லா படிக்கணும், எந்த காரியமாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் கேட்கும் பொழுது அப்போது நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பார். அதனால் இந்த வார்த்தையை கேட்குற நீங்கள், ஏசப்பா எனக்கு இது தேவைன்னு சொல்லி கேளுங்க, நிச்சயமாக அவர் உங்களுக்கு கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற சுவாமி, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே கொடுத்திருக்கிற ஆண்டவரே வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் சொன்னீங்களப்பா. இந்த வார்த்தையை கேட்குற ஒவ்வொருவரும் இயேசுவின் நாமத்தில், உம்முடைய நாமத்தில் கேட்குற ஒவ்வொருவருக்கும் நீர் ஆண்டவரை தரப்போகிறக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் சாட்சியாய் நிறுத்தி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. கர்த்தர் ஜெபத்தை கேட்டு அப்படியே செய்கிற அன்புக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.